ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனு புத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதம் 29. மருத்தஸ்ய தமக புத்திரஸ் தஸ்யாசீத் ராஜ்யவர்தன சூத்ருதிஸ்தத் சுதோ ஜக்ஞே சௌத்ருதயோ நரக சுதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். மருத்தஸ்ய மருந்தனின், தம தமன் என்ற, புத்திர புத்திரன், தஸ்ய அவரின், தமனின், ஆசீத் இருந்தார், ராஜ்யவர்தனே ராஜ்யவர்தனன் என்ற அல்லது ராஜ்யத்தை விரிவடைய செய்யக்கூடிய ஒருவர், சூத்ருதி சுத்ருதி என்னும் பெயர் கொண்ட, தத் சுத அவரது, ராஜ்யவர்தனின் மகன், ஜக்ஞே பிறந்தார், சௌத்ருதேய சௌத்ருதியிலிருந்து, நர நரன் என்ற, சுத மகன். டிரான்ஸ்லேஷன். மருத்தனின் மகன் தமன், தமனின் மகன் ராஜ்யவர்தனன், ராஜ்யவர்தனின் மகன் சுத்ருதி, அவரது மகன் நரன். பதம் 30. தத்சுதக கேவலஸ்தஸ்மாத் துந்துமான் வேகவாம்ஸ்ததக புதஸ்தஸ்யாபவத் யஸ்ய திருணபிந்துர் மகீபதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத் சுத அவரது, நரனின் மகன், கேவல கேவலன் என்பவர், தஸ்மாத் அவரிலிருந்து, துந்துமான் துந்துமான் என்ற மகன் பிறந்தார், வேகவான் வேகவான் என்ற, தத அவரிலிருந்து, துந்துமானிலிருந்து, புத புதன் என்ற, தஷ்ய அவரின், வேகவானின், அபவத் வந்தார், யஷ்ய எவரின், புதனின், திருணாபிந்து திருணபிந்து என்ற மகன், மகீபதி அரசர். டிரான்ஸ்லேஷன். நரனின் மகன் கேவலன், அவரது மகன் துந்துமான், அவரது மகன் வேகவான், வேகவானின் மகன் புதன், புதனின் மகன் திருணபிந்து. இவர் இந்த மண்ணுலகுக்கு அரசரானார். பதம் 31. தம் பேஜ அலம்புஷா தேவி பஜனீய குணாலயம் வர அப்சராயதக புத்ராக கன்யா ச இளவிலா அபவத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவரை, அதாவது திருணபிந்துவை, பேஜே கணவராக ஏற்றார், அலம்புஷா அலம்புஷ என்ற மங்கை, தேவி தேவதை, பஜனீய ஏற்றுக்கொள்ளத் தகுந்த, குண ஆலயம் எல்லா நற்குணங்களுக்கும் இருப்பிடம், வர அப்சரா அப்சரஸ்களிலேயே மிகச்சிறந்தவள், எத யாரிலிருந்து, திருணபிந்துவிலிருந்து, புத்ரா சில மகன்கள், கன்யா ஒரு மகள், ச மேலும், இளவிழா இளவிளை என்பவள், அபவத் பிறந்தாள். டிரான்ஸ்லேஷன். அலம்புஷை அப்சரஸ்களேயே மிகச் சிறந்தவளாகவும் உயர்ந்த தகுதி பெற்ற மங்கையாகவும் இருந்தாள். இதே போன்ற தகுதியுடைய திருணபிந்துவை அவள் தன் கணவனாக ஏற்றாள். சில மகன்களையும் இளவிளை என்ற ஒரு மகளையும் அவள் பெற்றெடுத்தாள். பதம் 32.
யஷ்யாம் உத்பாதயாம் ஆச விஸ்ரவாதனதம் சுதம் பிராதாய வித்யாம் பரமம் ரிஷிர் யோகேஸ்வரக பிது. Word by word meaning. யஷ்யாம் எவரில், அதாவது இளவிளை மூலம், உத்பாதயாம் அச பெற்றெடுத்தால், விஸ்ரவா விஸ்ரவ தனதம் குபேரனை அல்லது பணம் கொடுப்பவரை, சுதம் ஒரு மகனை, பிராதாய பெற்றபின், வித்யாம் உன்னத அறிவை, பரமம் திவ்யமான, ரிஷி சிறந்த புண்ணிய புருஷர், யோக ஈஸ்வர மகா யோகி, பிது அவரது தந்தையிடமிருந்து. டிரான்ஸ்லேஷன். சிறந்த மகானும் மகா யோகியுமான விஸ்ரவர் அவரது தந்தையிடமிருந்து உன்னத ஞானத்தை பெற்றார். அதன் பிறகு பணம் கொடுப்பவரான குபேரன் என்ற புகழ்பெற்ற ஒரு மகனை இளவிளையின் மூலமாக அவர் பெற்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனு புத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 29, 30, 31, 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.